ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இது Sharmila Francoவின் அன்பான எதிரியே நாவல் பகுதி ஒன்று. வாசிப்பது Sharmila Franco. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், கதைக்குள்ள போலாம். சென்னையில் தனியார் பொறியியல் கல்லூரியான லைட் ஆஃப் நாலேஜ் பத்து வருடங்களாக நடத்தி வரும் கலை திருவிழாவை இந்த வருடமும் சிறப்பாக நடத்த முடிவு செய்து அதற்கான பணிகளை படு மும்முரமாக நடத்தி கொண்டிருக்கிறது. ஒரு வாரம் நடைபெறும் இந்த கலை திருவிழாவில் தமிழகத்தில் உள்ள அனைத்து கல்லூரிகளும் பங்கு கொண்டு தங்கள் திறமைகளை வெளிப்படுத்தி பரிசுகளை பெற்று செல்லலாம். கல்லூரிகள் ஆன்லைன் மூலமாக தங்கள் கல்லூரியின் பெயரை பதிவு செய்து போட்டிக்காக விண்ணப்பிக்கலாம் என்ற செய்தி வெளியானதும் போய் போட்டியில கலந்துகிட்டாலும் கடைசியில கலைமாமணி விருதை லைட் ஆஃப் நாலேஜ் தான் தட்டிட்டு போகுது. மூணு வருஷமா இதுதான் நடக்குது. ஏதாவது குளறுபடி நடக்குதான்னு பார்த்தா அப்படி எதுவும் இல்ல, எல்லாம் சரியான முறையில தான் நடக்குது. கலைமாமணி விருது பெறும் அனைத்து தகுதியும் அந்த கல்லூரிக்கு மட்டும்தான் இருக்கிறது அப்படின்னு கலந்துக்கிற எல்லா கல்லூரியும் ஒரே குரல்ல சொல்லும் போது வேற என்ன செய்ய முடியும்? ஆனாலும் ரெண்டாவது மூணாவது இடத்தையாவது பிடிக்கணும், அதுக்காகவாவது நாம போட்டியில கலந்துக்கணும். முதல் பரிசா கோப்பையும் அஞ்சு லட்சம் ரூபாவும் கொடுக்கறாங்க. ரெண்டாவது பரிசா மூணு லட்சம், மூணாவது பரிசா ரெண்டு லட்சம் கொடுக்கறாங்க. அந்த லட்சங்களுக்காகவே கண்டிப்பா போட்டியில கலந்துக்கணும் என்று கூறிதான் பல கல்லூரி மாணவர்களும் விண்ணப்பம் அனுப்புகின்றனர். நாளை போட்டிகள் நடைபெற இருக்கிறது என்ற நிலையில் இன்று நேரடியாக வந்து தங்கள் கல்லூரியின் பெயர்களை பதிவு செய்து கொள்ள வேண்டும் என்பதால் தமிழ்நாட்டின் பல திக்குகளில் இருந்து கல்லூரி மாணவர்கள் லைட் ஆஃப் நாலேஜை நோக்கி படையெடுக்க ஆரம்பித்திருந்தனர். இன்று நேரில் வந்து தங்கள் கல்லூரியின் பெயரை பதிவு செய்யும் மாணவர்களுக்கு மட்டுமே போட்டியிடும் தகுதி உண்டு. அவர்களுக்கு மட்டுமே அறைகளும் ஒதுக்கப்படும். இந்த முறையும் தங்களது கல்லூரிதான் அனைத்து கலை நிகழ்ச்சிகளிலும் முதல் இடத்தை பிடித்து கலைமாமணி விருது பெறும் என்பதில் அனல்வேந்தனுக்கு எந்த ஐயமும் இல்லை. அவன் லைட் ஆஃப் நாலேஜில் வேலைக்கு சேர்ந்து மூன்று ஆண்டுகள் ஆகிறது. அவன் வேலைக்கு சேர்ந்த அந்த ஆண்டிலிருந்து அவனது மேற்பார்வையில்தான் மாணவர்கள் கலை நிகழ்ச்சிக்காக பயிற்சிகளை எடுத்துக்கொள்கிறார்கள். நடனம், பாடல், சிற்பக்கலை இந்த மூன்றிலும் அனல்வேந்தனை வெல்ல யாரும் இல்லை. இந்த மூன்றிலும் மாணவர்களுக்கு அவன்தான் பயிற்சி அளிக்கிறான். மற்ற கலைகளுக்காக திறமையான ஆசிரியர்களை பணியில் அமர்த்தி மாணவர்களுக்கு பயிற்சி அளிக்கிறது இந்த கல்லூரி. இந்த கல்லூரியின் உரிமையாளர் பிரகாஷ் கலைகளில் ஆர்வமுடையவர். அதனால்தான் தன் கல்லூரியில் இப்படி ஒரு நிகழ்ச்சியை நடத்துகிறார். இவர் அனல்வேந்தனின் அப்பாவின் நண்பர், பணக்கார நண்பர். ஆனாலும் அவனது திறமையை பார்த்து மட்டுமே அவனுக்கு இந்த கல்லூரியில் வேலை போட்டு கொடுத்திருக்கிறார் பிரகாஷ் அங்கிள்.
டேய், என்னுடைய மகன் படிப்பை முடிச்சிட்டான், வேலை தேட தயாராயிட்டு இருக்கான். நம்ம நட்புக்காக இல்ல, அவனுடைய திறமையை சோதிச்சு பார்த்துட்டு நீ அவனுக்கு வேலை போட்டு கொடு. அப்பா வேந்தன் அப்படிதான் கூறினார். அதன் அடிப்படையில் அவனது திறமையை சோதித்த பிறகுதான் பிரகாஷ் அங்கிளும் அவனுக்கு வேலை போட்டு கொடுத்தார். இங்க பாரு அனல்வேந்தன், உங்க அப்பாவோட நட்புக்காக இல்ல, உன்னுடைய திறமைக்காக நான் கொடுக்கிற வேலை இது. என்னுடைய பேரை கெடுத்துடாத. இங்க வேலை பார்க்கிற திறமையான பேராசிரியர்கள் எல்லாருமே வெறும் இருபத்தஞ்சே வயசான ஒரு இளைஞனுக்கு எப்படி இந்த வேலையை நீங்க போட்டு கொடுக்கலாம்? அனுபவம் இல்லாத ஒரு இளைஞன் இந்த மாணவர்களை எப்படி கையாளுவான்? இவருக்கு என்ன அறிவில்லையா? இப்படி ஒருத்தனுக்கு வேலையை போட்டு கொடுத்திருக்காரு அப்படின்னு என் காது படவே என் முதுகுக்கு பின்னாடி பேசுறாங்க. ஒரு மூத்த பேராசிரியர் என் ஆபீஸுக்கே வந்து நேரடியாவே கேள்வி கேட்டுட்டு போயிட்டாரு. நீ வாங்கின பட்டத்துக்கும் உன்னுடைய திறமைக்கும் இங்க மதிப்பில்ல, அனுபவத்துக்கு தான் மதிப்பு கொடுக்கணும்னு அந்த மூத்த பேராசிரியர் நேரடியாவே வந்து சொல்லிட்டு போறாரு. உனக்கு நான் இங்க வேலை போட்டு கொடுத்ததுக்காக என்னை தலை குனிய வச்சிடாத, என் தலைய ஒரு இஞ்சாவது உயர்த்ததான் நீ பார்க்கணும். கண்டிப்பா அங்கிள். சாரி சார், காலேஜ்ல நீங்க எனக்கு சார் தான், வெளியில மட்டும்தான் அங்கிள். குட், இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. வெறும் பேச்சோட நிக்க கூடாதுப்பா. கண்டிப்பா இந்த காலேஜ் ஒரு பெர்சன்டேஜாவது மேல வர நீ தான் காரணம்னு இப்ப உன்னை விமர்சிக்கிற எல்லாரும் அவங்க வாயால சொல்லணும். அது உன்னோட பொறுப்பு. என்கிட்ட விட்டுட்டீங்களே சார், இனி நான் பாத்துக்கிறேன் என்று கூறிதான் பணியில் சேர்ந்து கொண்டான் அனல்வேந்தன். அவன் வேலைக்கு சேர்ந்த ஒரே ஆண்டிலேயே அனைவரது வாயையும் அடைத்து விட்டான். பேருக்கு ஏற்றாற்போல் தீயாக தான் வேலை பார்க்கிறான். கோபத்திற்கும் குறைவில்லை. இது பொறியியல் கல்லூரியா இல்லை கலையை கற்பிக்கும் கூடமா என்று கூட மற்ற கல்லூரிகள் வியக்கும் அளவு மாணவர்கள் கலை திருவிழாவில் புகுந்து விளையாடுகிறார்கள். அந்த பெருமையெல்லாம் அனல்வேந்தனையே சேரும் என்பது அனைத்து பேராசிரியர்களுக்கும் நன்றாகவே தெரியும். வெறும் கலையில் மட்டுமல்ல, மாணவர்களை படிப்பிலும் அவன் உயர்த்திவிட சிறந்த ஒரு பேராசிரியர் என்ற முத்திரையையும் அவன் பதித்து விட்டான். தன் மாணவர்களின் முன்னால் தலை உயர்த்தி நின்ற அனல்வேந்தன், என்ன சொல்றீங்க? இந்த வருஷமும் நாம தானே கலைமாமணி விருதை தட்டிட்டு போறோம்? ஆமா சார், அனைவரும் உற்சாகமாக ஒரே குரலில் சத்தமாக கூற, சார் மூணு வருஷமா மத்த காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸோட இல்ல, நம்ம காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸோட தான் நாங்க போட்டி போடுறோம். மத்த ஸ்டூடெண்ட்ஸ் அவங்களுக்குள்ள என்ன பேசிக்கிறாங்க தெரியுமா? நாங்க வேடிக்கை பார்க்க வந்த மாதிரி ஃபீல் ஆகுது அப்படின்னு பேசிக்கிறாங்க. அது உண்மைதான் சார். நாங்க எங்களுக்குள்ளதான் போட்டி போட்டுக்கிறோம், மத்தவங்க எல்லாம் ரெண்டாம் பட்சம் தான் எங்களுக்கு. ஒரு மாணவன் கூற, எஸ், நாம ரொம்ப முன்னாடி நிக்கிறோம், ஆனா நம்ம பின்னாடி யாரும் இல்ல, நம்ம கூட சரிசமமா போட்டி போட யாரும் இல்லைன்னு மட்டும் நீங்க ஒரு நாளும் நினைக்க கூடாது.
நீங்க எப்போ அப்படி நினைக்கிறீங்களோ அன்னைக்கு நம்ம தோல்வி ஆரம்பமாயிடும். நம்ம அதே அளவு திறமையான கல்லூரிகள் தான் நம்ம கூட போட்டி போடுதுன்ற நினைப்பு எப்பவும் உங்க மனசுக்குள்ள இருக்கணும். நம்மளவில்லை யாரும் இல்லைன்னு நினைச்சு நீங்க கொஞ்சம் கேர்லெஸ்ஸா இருந்தா கூட முயலாமை கதையாயிடும். ஜாக்கிரதை. கண்டிப்பா சார். அண்ணா, ஒரு விஷயம். அனல்வேந்தனின் தங்கை அக்னிவேந்தன் முன்னால் வந்தாள். Call me sir. சாரிண்ணா, அவன் முறைக்க. சாரி சார், நான் ஏதோ வீட்டுல கூப்பிடுற மாதிரி. அது வீடு, இது காலேஜ். இங்க நான் உன்னுடைய ப்ரொஃபசர், அதை மறந்துடாத. சாரிண்ணா, சாரி சார். என்ன சந்தேகம்? டான்ஸை நீங்க சொல்லி கொடுத்த ஒரு ஸ்டெப் எனக்கு சரியா வரமாட்டேங்குது, ரொம்ப கஷ்டமா இருக்கு. அதுக்கு பதிலா வேற ஸ்டெப்பு போட்டு கொடுத்தீங்கன்னா. எந்த ஸ்டெப் அது? அவள் மிகவும் சிரமப்பட்டு ஆடி காட்ட, இது ஒரு சூப்பரான ஸ்டெப்பு. இந்த மாதிரி ஸ்டெப்பை வேற யாரும் எடுக்க மாட்டாங்க. இதையே நீ பிராக்டிஸ் பண்ணு. வரலனா மட்டும் சிம்பிளான ஏதாவது ஸ்டெப்பை நீயே செலக்ட் பண்ணிக்க, அதை பிராக்டிஸ் பண்ணிக்க. ஆனா இதை விட்டுடாத, இந்த ஸ்டெப் தான் உனக்கு முதல் பரிசை வாங்கி கொடுக்கும். Okay sir. அப்போதுதான் ஜன்னலில் நான்கு ஐந்து முகங்களை அனல் கண்டான். அவன் பார்த்ததும் அவை மறைந்து போயின. யார் இது ஜன்னல்ல ஒரு நாலஞ்சு பேர்? ஜன்னலை பார்த்தபடி அவன் கேட்க, சார், அவங்க பழனி பக்கத்துல பூவனம்னு ஒரு கிராமத்துல இருந்து முதல் தடவை நம்ம கலை திருவிழால போட்டி போட வந்திருக்காங்க. அவங்க புதுசானதால இங்க எப்படி நடந்துக்கணும், நம்ம ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் என்ன, இது எதுவுமே தெரியாது. அதனால ஒவ்வொருத்தர்கிட்டையும் கேட்டு மத்தவங்க நடந்துக்கிற விதத்தை பார்த்து தான் அவங்க ஒவ்வொரு ஸ்டெப்பா எடுத்து வைக்கிறாங்க சார். அது மட்டும் இல்ல சார், அவங்க கேங் லீடருடைய பாட்டி தவறிட்டதால அந்த அஞ்சு பேர் கூட அவங்க கேங் லீடர் வரல. நாளைக்கு போட்டிகள் ஆரம்பமாகும். அதுக்கு முன்னாடி இன்னைக்கு நேரடியா வந்து அந்தந்த கல்லூரி அவங்க உங்க பேரை பதிவு பண்ணலன்னா அவங்களால போட்டி போட முடியாதுன்றதுனால இந்த அஞ்சு பேர் மட்டும் முன்னாடி வந்திருக்காங்க. அவங்க கூட ப்ரொஃபசர் யாரும் வரலையா? அவங்க கேங் லீடருடைய பாட்டியும் கூட வர்றதா சொன்ன ப்ரொஃபசருடைய பாட்டியும் ஒண்ணுதானா சார்? நாளைக்குதான் அவங்க ரெண்டு பேரும் வருவாங்களாம். மேய்ப்பன் இல்லாம வந்து தத்தளிக்கிற ஆடுங்க மாதிரி அவங்க அஞ்சு பேரும் தத்தளிச்சிட்டு இருக்காங்க சார். ஒரு மாணவன் சிறிது கேலியாக கூற மீண்டும் அந்த தலைகள் ஜன்னலில் தெரிய, ஹலோ உள்ள வாங்க, அனல் தன் கம்பீரமான குரலை உயர்த்தி கூற அந்த மூன்று ஆண் மாணவர்களும் இரண்டு பெண் மாணவிகளும் தயங்கி தயங்கி அந்த அறைக்குள் வந்தனர். இங்க என்ன பண்றீங்க? இல்ல சார், உங்க காலேஜ் தான் மூணு வருஷமா டாப்ல இருக்குன்னு ஸ்டூடெண்ட்ஸ் பேசிக்கிட்டாங்க. அதுதான் உங்க பெர்ஃபார்மன்ஸ பாக்குறதுக்காக வந்தோம். என்ன மறைஞ்சிருந்து எங்களை அப்படியே காப்பி அடிக்கலான்னு வந்தீங்களா? நோ சார், நாங்க எல்லாரும் ரொம்ப நல்லா ப்ரிப்பேர் பண்ணிட்டு வந்திருக்கோம். உங்களை பார்த்து காப்பி அடிக்கணும்ன்ற அவசியம் எங்களுக்கு இல்ல. கண்டிப்பா இந்த வருஷம் நாங்க தான் கப்ப தட்டிட்டு போவோம். அந்த மாணவன் உறுதியாகவும் தன்னம்பிக்கையோடும் கூற அனல்வேந்தனின் மாணவர்கள் வாய்விட்டு சிரித்தனர். ஏன் சிரிக்கிறீங்க? உங்களோட இந்த சிரிப்புல உங்களை வெல்ல யாரும் இல்லைன்ற ஆணவம் பிரதிபலிக்குது.
அந்த ஸ்டூடெண்டோட தன்னம்பிக்கை முன்னாடி உங்க ஆணவம் கண்டிப்பா அழிஞ்சிடும். Be careful. கோபமாக கூறிய அனல்வேந்தன் அந்த மாணவனை பார்த்தான். Okay, wish you all the best. Thank you sir. ஆனா ஒரு விஷயம், ரூல்ஸ் படி நீங்க யாரும் இப்படி மத்தவங்கள வாட்ச் பண்ணிட்டு அவங்க பின்னாடி நடக்கக்கூடாது. அப்படி நீங்க நடந்தீங்கன்னா நீங்க போட்டியில பங்கு பெற முடியாது, நீங்க ரிஜெக்ட் ஆயிடுவீங்க. அதனால கொஞ்சம் கேர்ஃபுல்லாவே இருங்க. போட்டியில கலந்துக்கிட்டா மட்டும்தான் முதல் பரிசை நீங்க வெல்ல முடியும். ஓகே சார், இனிமே நாங்க உங்களை வாட்ச் பண்ண மாட்டோம். அப்புறம் என்ன பண்ண போறீங்க? இப்படியே வாய் பார்த்துட்டு காலேஜ் ஃபுல்லா சுத்தி திரிய போறீங்களா? கிடைக்கிறது கொஞ்ச நேரமா இருந்தாலும் நீங்க நல்லா பயிற்சி எடுத்துக்கிட்டு உங்க திறமைய இன்னும் வளர்த்துக்கங்க. போங்க, போய் நல்லா பிராக்டிஸ் பண்ணுங்க. Okay sir. Sir, ஒரு சின்ன டவுட். இன்னொரு மாணவன் முன்னால் வந்தான். என்ன, நீங்க ப்ரொஃபசர் தானே? ஏன் கேக்குற? இல்ல, நீங்க சூப்பரா டான்ஸ் ஆடுறீங்க, பாட்டு கூட பாடுறீங்க, அப்புறம் நீங்க வரைகிற ஓவியங்களையும் நாங்க பார்த்தோம். நீங்க எங்களுக்கு எதிராக போட்டியில எல்லாம் கலந்துக்க மாட்டீங்களே? கண்டிப்பா இல்ல, நான் ப்ரொஃபசர் தான், உங்களுக்கு எதிராக போட்டியில எல்லாம் கலந்துக்க மாட்டேன். நீங்க போட்டியில கலந்துக்கிட்டா நாங்க கொஞ்சம் திணற வேண்டியதா இருக்கும். ஆனாலும் உங்களையும் ஜெயிச்சிடுவோம் சார், அந்த நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. அனல்வேந்தன் சிரித்தான். வெறும் வாயால போட்டி போட்டு ஜெயிச்சிடலாம்னு நினைக்காதீங்க, போய் பிராக்டிஸ் எடுங்க. ஓகே சார், வாங்க நம்ம போய் பிராக்டிஸ் பண்ணலாம். அந்த மாணவன் உடன் வந்த மாணவர்களையும் அழைத்துக் கொண்டு அங்கிருந்து சென்றான். பகுதி ஒன்று நிறைவடைந்தது. பகுதி இரண்டில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.